கிடையாது. அப்போ இந்த மானாவாரி பயிர்களா இருக்குதான இந்த சிறுதானியங்களை பயிரிட்டு அதை உண்ணுகிற ஒரு சூழலுக்கு நம்ம வரணும். அதுல என்ன நம்ம ருசி இல்லாத சாப்பாடு கிடையாது, ஆரோக்கியம் இல்லாத இல்லை, சத்து இல்லாத இல்லை. அரிசியை விட பன்மடங்கு நமக்கு வந்து சத்து அதிகமா இருக்குது, ஆரோக்கியம் உள்ளதா இருக்குது, விலை கம்மி. இன்னைக்கு அரிசி நல்லா பொன்னி அரிசி கர்நாடகா போனீங்கன்னாக்கா 68 ரூபாய். இன்னைக்கு கம்பு 40 ரூபாய் கிடைக்குது, கேழ்வரகு 32 ரூபாய் கிடைக்குது. இப்படி ரொம்ப விலை கம்மியா இருக்கு. ஆனா ஒரு கிலோ அரிசி வாங்குறதுக்கு அரை கிலோ கம்பு வாங்கினீங்கன்னா போதும். நீங்க அரை கிலோ கம்பு வாங்கினா போதுங்க, குடும்பம் சாப்பிடலாம். ஒரு கிலோ அரிசியில ஒரு குடும்பம் சாப்பிடுதுன்னா நீங்க அரை கிலோ கம்பு வாங்கி செஞ்சு பாருங்க. நீங்க கம்புல வந்து மாவாவும் செய்யலாம். நீங்க என்னென்ன குழம்பு வைக்கிறீங்களோ, அதாவது கறி குழம்பா இருந்தாலும் சரி, மீன் குழம்பா இருந்தாலும் சரி, சாம்பாரா இருந்தாலும், ரசமா இருந்தாலும், தயிர் போட்டு சாப்பிடுறதா இருந்தாலும் நீங்க கம்பு சாதாரண மாதிரி சமைச்சு அதுல சாப்பிட்டீங்கன்னா ருசி சோற்றை விட, அரிசி சாதத்தை விட பன்மடங்கு அதிகமா இருக்கு. அதே சமயம் சத்துக்கள் அதிகமா இருக்கு. வளரிளம் பெண்கள் நிறைய வந்திருக்கீங்க, பிள்ளைங்க வந்திருக்கீங்க, டீச்சர்ஸ் வந்திருக்கீங்க. இப்போ ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல, ஹை ஸ்கூல்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து நீங்க இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு வந்து இந்த ரத்த சோகை நோய் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, கேள்விப்பட்டிருப்போம். ரத்த சோகையினால என்ன பின்விளைவுகள் வருதுங்கிறது உங்க பெண்களா இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆரம்பத்துல இந்த 13 வயதுல அவங்க சாப்பிடுற அந்த உணவுகள் தான் அவங்க மகப்பேறு காலத்துல மிகப்பெரிய பங்கு வகிக்கும், பலனா இருக்கும். அப்போ இந்த பெண்களுக்கு இந்த ரத்த சோகையை போகக்கூடிய மிகப்பெரிய சக்தி இந்த கம்புல இருக்கு. ஒரு கசப்பான உணவோ இல்ல துவர்ப்பான உணவோ அப்படி கிடையாது. கம்பு நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டாங்கன்னாக்கா அதை விட மாட்டாங்க. இப்ப நாங்கெல்லாம் வந்து எங்கேயாவது வெளியில அந்த கோயம்புத்தூர், தேனி, கம்பம் இந்த பக்கம் போது கூழ் விற்பாங்க, சாப்பிடுவோம். அதை சாப்பிட்டு ருசிச்ச பிறகு இப்ப என் வீட்ல எல்லாம் வாரத்துக்கு 2 நாள் நானே மிக்சி எடுப்பேன், நானே உடைப்பேன், நானே கஞ்சி வச்சு காலையில தயிர் வெங்காயம்லாம் சேர்த்து சாப்பிடுவேன். நான் பாட்டில் குடிச்சிக்கிட்டே இருப்பேன். அது எப்படி இந்த சில உணவுகள்லாம் சாப்பிட்டா திருப்தி அடையாம இருக்குமோ அது மாதிரி சாப்பிட்டுட்டே இருப்போம். அது மாதிரி அதிகமா பெண்களுக்கு கொடுங்க, வளரிளம் பெண்களுக்கு கொடுங்க. இந்த ரத்த சோகையை போக்கி அவங்களோட வாழ்க்கை ரொம்ப செழிப்பா இருக்கும். இப்படி ஒவ்வொரு சிறுதானியத்துக்கும் சில மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது, எல்லாத்தையுமே இருக்கு. நான் ஒன்னொன்னா நான் சொல்றேன். இப்ப நம்ம வந்து கிளைமேட் சேஞ்சுக்கும் இதுக்கும் வந்து உள்ள வித்தியாசம் சொல்லிட்டேன். உணவு தேவைங்கிறது ரொம்ப நமக்கு வந்து இது வந்து குறையுது பார்த்தீங்களா? இப்ப அரிசியை விட சிறுதானியத்தை வந்து நம்ம அவ்வளோ எடுத்துக்க முடியாது. இப்ப நான் சொன்னேன், 1 கிலோ அரிசி வாங்குற குடும்பத்துக்கு அரை கிலோ போதும்னு சொல்லியிருக்கேன். அப்போ 6 லிட்டர் தண்ணி தேவைங்கிறதுக்கு 100 லிட்டர் தண்ணி போதும் சிறுதானியம் பயிரிடுறதுக்கு. இப்ப எல்லா வகையிலையும் இந்த பருவநிலை மாற்றத்தை நம்ம சமாளிக்க, அதை மேற்கொள்றதுக்கு நம்ம சிறுதானியத்து பக்கமா கொஞ்சம் வரணும். கொஞ்சம் இல்ல, ரொம்பவே வரணும். இப்ப நாங்க இப்ப சாரு வந்தாங்க, எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்தாங்க. நாங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தாங்க. நாங்க ஒரு புரட்சியை பண்ணணும் தமிழ்நாடு லெவலில் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு திட்டமிட்டோம். ஏன்னா சிறுதானியங்கள் சொன்னாலே அது எட்டாக்கனி, அது அதோட ருசி தெரியாம பல மாதிரி இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணலாம்னு பார்த்தோம், ஒரு 100 சகோதரிகளுக்கு 15 15 நாள் ட்ரைனிங் கொடுக்கறது, சிறுதானியங்கள்ல என்னென்ன மாதிரியெல்லாம் உணவுகள் செய்யலாம் அப்படின்னு பயிற்சி கொடுக்குறது. பயிற்சிக்கு வரவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுக்குறது, அவங்களே செய்ய வச்சு அவங்களே சாப்பிட வைக்கிறது, வீட்டுக்கு கொண்டு போக வைக்கிறது, யாரெல்லாம் விருந்தினர்களோ எல்லாரும் கொடுக்குறது அப்படின்னு முடிவு பண்ணி இப்ப கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த கடைசி பேஜ் 30வது பேஜ் போயிட்டு இருக்குது.
90 கம்ப்ளீட் ஆகும் ஒரு 10 நாள் வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன தீர்மானிச்சிருக்காங்கன்னா, நாங்க ஒவ்வொருவரும் நீங்க செய்யற பணியை நாங்க போய் கிராமப்புறங்கள்ல செய்ய போறோம், நாங்க செய்யற பொருட்களை வந்து தமிழ்நாடு அளவில் நாங்க எடுத்துட்டு போக போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தோட பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கான நிதி உதவி மற்ற எல்லா ஏற்பாடுமே அப்பப்ப பண்ணியிருக்கோம். இது வந்து 50 பேருக்கு வங்கி மூலமா கடன் உதவி ஏற்படுத்தி ஏதோ பயிற்சி கொடுத்தோம், ஸ்டைபண்ட் வாங்கினாங்க, ஜாலியா இருந்துட்டு போனாங்கன்னு இல்லாம அவங்க தொடர் கண்காணிப்பு செய்து இந்த சிறுதானிய உணவுகளை வந்து அடுத்தடுத்த அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணுங்கிற அடிப்படையில நம்ம அதை செஞ்சுட்டு இருக்கோம். அதை உணவு மூலம் கூட நம்ம சார்ட்ட கொடுத்தோம், சரவணன் சார்கிட்ட கொஞ்சம் கொடுத்தோம். அதுல எல்லாமே செய்யலாம். நீங்க நினைக்கலாம், அரிசியில கடலை மாவுல செய்யக்கூடிய எல்லா பலகாரங்களும் சிறுதானியங்கள்ல நாங்க செஞ்சு கொடுத்தோம். அதை சுவைத்தவர்களுக்கு தெரியும். அதை விட பன்மடங்கு வந்து ருசி அதிகமாக தான் இருக்கும். நாங்கள் டெய்லி அதை ஒன்றும் பக்கோடாவிலேருந்து, காராசேவிலேருந்து, மிக்சர்லேருந்து, அதிரசத்துலேருந்து, முறுக்குலேருந்து எல்லாத்துலேயுமே கம்பு, கேழ்வரகு, திணை, குதிரைவாலி எல்லா சிறுதானியங்களையும் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். எல்லாமே இருக்கு. இந்த தேங்காய் பாலை போடுவோம்ல, நீங்க சிம்பிளா செய்வீங்க, ரவாயை கலந்து தேங்காய் துருவி போட்டு சீனியை போட்டு செய்வீங்க. நாங்க என்ன பண்ணோம், கம்பு ரவாய்க்கு பதில் கம்பு, நாட்டு சக்கரை, தேங்காய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இப்படி செஞ்சோம். ரொம்ப அற்புதமான சுவையா இருந்தது, விரும்பி சாப்பிடக்கூடியதா இருந்தது. இப்போ அப்படி எல்லாமே மாத்தி நாங்க செஞ்சுக்கிட்டே வந்தோம். எல்லா பலகாரமும் செய்யறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருந்தது எங்களுக்கு. இது நாங்க ஒரு எங்களுக்கு பெரிய தேர்ந்த பயிற்சியாளர்கள் நம்ம பகுதியில் கிடைக்கல. சிறுதானியத்துல பலகாரம் செய்யறதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா பயிற்சியாளர்களை தேடினேன். அப்ப பாத்தீங்கன்னாக்கா அவங்க வர்றவங்க என்னன்னா, அந்த உடனே இந்த கஞ்சி காய்ச்சறது, கூழ் காய்ச்சறது, இல்லைன்னா அந்த கொழுக்கட்டை செய்யறது, அன்னைக்கு செஞ்சு அன்னைக்கு சாப்பிடக்கூடியது மாத்திரம் தான் பண்ற மாதிரி இருந்தது. வச்சு சாப்பிடுற மாதிரியான பலகாரங்கள் செய்யறதுக்கான பயிற்றுனர்களே இல்லை. பார்த்தோம், ஏன் நம்மளே சவால் எடுத்தோம், செய்வோம், நல்லா இருந்தா சாப்பிடட்டும், இல்லைன்னா மாத்தி சொல்லுவோம், நல்லா இருக்கிறத ப்ரொமோட் பண்ணுவோம், இல்லாத விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நாங்கள் செஞ்சோம். எல்லாமே எங்களுக்கு வந்து நல்ல சக்சஸ் கொடுத்துச்சு, எதுவுமே குறைவில்லை. கலர்லையும் சரி, அப்ப சாரே பார்த்துப்பாங்க, அதிரசமானாலும் சரி, ஓலப்பக்கடாவா இருந்தாலும் சரி, மிக்சரா இருந்தாலும் சரி, காரசமா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வெரைட்டியும் நாங்கள் அப்படியே ட்ரேல அடுக்கி வச்சு போட்டோ எடுத்து இது பண்ணோம். சார் கொடுத்துருக்கோம். பார்க்கும்போது ஒரு அட்ராக்ஷனா இருக்கும். கேழ்வரகு மாதிரி தான் கொஞ்சம் கலர் ப்ரௌனா இருக்குமே தவிர பாக்கி எல்லாமே நம்ம சாப்பிட்ற உணவு மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல சக்தி மிகுந்ததா இருக்கும். சாப்பிட சாப்பிட இந்த சில பொருள்லாம் சாப்பிட்டோன்னு சாப்பிட்டோன்னு திகட்டிடும்ல, 2 அதிரசம் சாப்பிட்டா 3வது அதிரசத்தை எடுத்து சாப்பிடுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். முறுக்கு சாப்பிட்டா கொஞ்சம் நாவு வறட்சி இதெல்லாம் வரும்ல, அது மாதிரி இல்லாம சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எங்ககிட்ட இது வரையும் 30 வகையான பலகாரங்களை நாங்க அறிமுகப்படுத்திருக்கிறோம் சிறுதானியத்துல. என்ன நீங்களும் விரும்புனீங்கன்னாக்கா உங்க நிகழ்வுகள்ல, உங்க வீட்டு விசேஷங்கள்ல, இல்ல அலுவலகங்கள்ல ஏதாவது ஒரு ஸ்வீட்ஸ்காரன் கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் இருக்குனாக்கா நீங்க இந்த மைதாவுல பண்ண பலகாரங்களை கொடுக்காம மிக்சரை கொடுக்காம எங்கள்கிட்ட சொல்லுங்க. நீங்க என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அதே ரேட்டுக்கு நாங்க வந்து கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறோம். சிறுதானியத்தில் செய்யும்போது விலை கூட தான், அதல்ல. இதை வந்து சிறுதானியத்தை அடுத்தடுத்த கடத்து எடுத்துட்டு போகணுங்கிறதுனால இன்னைக்கு மார்க்கெட்ல சாதாரண பலகாரங்கள் விற்கிற விலைக்கே நாங்க கொடுக்கறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நாங்க பண்றோம். ஒரு 2 நாளைக்கு முன்னால மாத்திரம் நீங்க சொல்லுங்க, நிச்சயமா பண்ணுவோம். அடுத்து கிளைமேட் சேஞ்சில் வந்து நம்ம அதை பத்தி நம்ம நிறைய பேசுவோம். நீங்க தேவைப்பட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்க பகுதியிலே வந்து நாங்க இப்ப சார் சொன்ன மாதிரியே நாங்க வந்து பயிற்சி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம். அதுக்கு நீங்க எந்த விதமான பணமோ எதுவுமே கொடுக்க வேணாம், எதுவுமே கொடுக்க வேணாம். நீங்க இந்த இடத்துல எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிறுதானிய உணவு தயாரிக்கிறதுக்கான பயிற்சி வேணும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நாள்ல இல்ல 2 நாள்ல வேணாலும் 2 நாள்ல கூட நாங்க வந்து பயிற்சி கொடுக்கறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். எங்க டீம் இருக்காங்க, கிட்டத்தட்ட 20 பேர் இப்ப பயிற்றுனர் வந்துட்டாங்க எங்கள்கிட்ட. யார் வேணாலும் போய் பயிற்சி கொடுக்குற அளவுக்கு அவங்களை திறம்பட நம்ம பயிற்சி வைத்திருக்கிறோம். அதனால நீங்க அதை பயன்படுத்துங்க. இது காலத்தின் கட்டாயம். இப்போ அரிசியை நம்ம ஊர்ல விளைய வச்சு நம்ம அவிச்சு போட்டு அரைச்சி நம்ம ஊர் மில்லுல நம்மளே போய் அரைச்சிட்டு வந்து என் வீட்டு நிலத்துல விளைஞ்ச அரிசின்னு சாப்பிட்டோம். இன்னைக்கு யார் நெல்லை வச்சு காய வச்சு அரைக்கிறா? ரொம்ப குறைஞ்சு போச்சு பாருங்க. நம்ம பாலிஷ் பண்ண அரிசி சாப்பிடுறோம். என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அது பூரா உரிச்சு அள்ளிட்டு கடைசியா குப்பையா தான் நம்ம சாப்பிட்டு இருக்கோம். அதனாலதான் இப்ப நமக்கு வியாதியெல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு, சர்க்கரை வியாதியெல்லாம் வந்துட்டு இருக்குது. அப்போ இந்த சிறுதானியத்தை பண்ணும்போது உணவு சாப்பிடக்கூடிய அந்த அளவு குறையும் போது தாராளமா வந்து அந்த இன்சுலின் சுரக்கும். இந்த சிறுதானியங்கள்ல வந்து நார் சத்து அதிகமா இருக்கு. குறிப்பா வந்து என்ன, நார் சத்து அதிகமா இருக்கிறதுனால நல்ல இன்சுலின் சுரக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வந்து சுகர்னால பல ஆயிரங்களை செலவு பண்ற நிலைமை வருது, இருதய பிரச்சனைல பல ஆயிரங்களை செலவு பண்ற நிலைமை வருது, பிளட் பிரஷர் வருது. இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து படிப்படியாக அதை குறைச்சி நம்ம ஒரு நார்மலான வாழ்க்கை வாழணும்னு நினைச்சோம்னா சிறுதானியத்துக்கு நீங்க எல்லாம் மாறணும். அடுத்து சொன்னாங்க, இப்ப சுற்றுச்சூழலை பத்தி நம்ம நிறைய பேசலாம். கிட்டத்தட்ட நாங்க வந்து 2004லேருந்து இந்த சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட பயிற்சிகளை அவேர்னஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பா இந்த சுனாமிக்கு பிறகு தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்துல பேரிடர் காலங்கள் எப்படி சமாளிக்கிறது, அதை போக்குறதுக்கான என்ன திட்டங்கள் இருந்தது, ஒவ்வொரு ஊராட்சி குக்கிராம வாரியா ஒரு டேட்டாஸ் எடுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர் நாங்கள் வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறோம். அந்த வகையில் பேரிடருக்கும் சுற்றுச்சூழலுக்கும் எங்களுக்கு நிறைய தொடர்பு உண்டு. நாங்கள் நிறைய பயிற்சிகள் இதெல்லாம் நாங்கள் கலந்துருக்கோம். இப்போ போன ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து வெஸ்ட் பெங்காலில் போயிட்டு இதே கிளைமேட் சேஞ்சுக்காக ஒரு 5 நாள் பயிற்சி எடுத்துட்டு வந்தேன். நபார்டு தமிழ்நாட்டிலேருந்து என்னை ஒருத்தர் தான் கூப்பிட்டாங்க, நான் போய் கலந்துக்கிட்டு வந்தேன். ஏன் இதெல்லாம் சொல்றோம்னா, நீங்க எல்லாம் ஆர்வமா இருந்தா மாத்திரம்தான் இந்த சூழலை கொஞ்சம் மாற்ற முடியும். எல்லாரும் சொன்னாங்க, உண்மைதான். இப்போ நம்ம சராசரி மனிதர்களாக இருக்கிறோம், ஸ்டூடெண்டாக இருக்கிறோம்.